நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் இலவச அறிவிப்பு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு. அது என்ன செய்தி, யாருக்கெல்லாம் பயன்படும், இந்த இலவசம் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய அரசனுடைய நலத்திட்டங்கள், மக்களுக்கான இலவச அறிவிப்புகள் தொடர்பான தகவலை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் எண் அப்படின்றது இந்திய அரசாங்கத்தால் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இதற்காகவே தனியாகவே ஒரு ஆதார் ஆணையமே செயல்பட்டு வருதுன்னே சொல்லலாம். ஸோ எப்படி இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுமே தன்னுடைய குடும்பத்திற்காக குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்காங்களோ, அதே போல் இன்னும் சொல்லப்போனால் அந்த ரேஷன் கார்டு பெறுவதற்கே தற்பொழுது ஆதார் அட்டை அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆதார் அட்டையினுடைய முக்கியத்துவம் சார்ந்து ஆதார் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆதார் அட்டை எடுத்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணணும் அப்படின்றது ஆதார் ஆணையத்தினுடைய ஒரு புதிய விதி. ஸோ ஒருவேளை உங்களுடைய ஆதார் அட்டை எடுத்து 10 ஆண்டுகள் நிறைவடைந்திருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ஆதாருடைய வெப்சைட்லேயோ அல்லது இ-சேவை மையத்திலேயோ போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த ஆதார் அப்டேஷன், அதாவது டாக்குமெண்ட் அப்டேஷனுக்கான காலக்கெடுவானது ஒவ்வொரு 3 மாதம் 6 மாத காலத்திற்கும் ஒரு முறை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வராங்க. ஆனால் இப்பொழுது ஆதார் ஆணையம் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஆதார் டாக்குமெண்ட் அப்டேஷனானது கண்டிப்பாக அனைத்து ஆதார் அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 10 ஆண்டுகள் ஆதார் எடுத்து ஆகலை அப்படின்னா அப்டேட் பண்ண வேண்டிய தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்களும் இப்போவே இந்த இலவச சேவை இருக்கும்போதே கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட் அப்டேஷனை உடனடியாக வருகின்ற ஜூன் மாதத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த இலவச சேவை நீங்கள் அனுபவிக்கலை இல்லை அதை பயன்படுத்தலை அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறமா ஒவ்வொரு டாக்குமெண்ட் அப்டேஷனுக்கும் 1000 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்றத இந்திய ஆதார் ஆணையம் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் டாக்குமெண்ட் அப்டேஷன் செய்யலை அப்படின்னா உடனடியாக உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் மூலமாகவோ அல்லது உங்களுடைய அதாவது ஆதாருடைய வெப்சைட் மூலமாக நீங்களே சுயமாக உங்களுடைய ஓடிபி, மொபைல் எண்ணுக்கு வரக்கூடிய ஓடிபி மூலமாகவோ செய்து கொள்ள முடியும். ஸோ இ சேவை மையத்தில் போய் செஞ்சாலுமே அதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவச சேவை. உடனடியாக அந்த சேவை போய் பயன்படுத்துங்க. ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.